வாழ்க வையகம், வாழ்க வையகம், valga valamudan. குரு வாழ்க, குருவே துணை. சிந்தனையை உடல் நலத்தை சீரமைத்து உய்வித்த குருவே வாழ்க. மதிப்பிற்கும் போற்றுதலுக்கும் உரிய யாழ் அறிவுத்திருக்கோயில் தலைவரும் பேராசிரியருமான முருகானந்த வேலையா அவர்களுக்கும், பேராசிரியர் பாஸ்கரன் ஐயா அவர்களுக்கும், மெய்நிகரோடாக கலந்து கொண்டிருக்கக்கூடிய இருபால் மெய்யன்பர்களுக்கும் என்னுடைய பணிவான மாலை வணக்கங்கள். வாழ்க வளமுடன். வெகுளாமை வேண்டும். வெகுளாமை அப்படிங்கிறது சினம் கொள்ளாதது. வெகுளி அப்படின்னா கோபம், வெகுளாமை அப்படின்னா சினம் கொல்லாமை அப்படின்னு எடுத்துக்கலாம். ஏன் ஒரு மனிதன் சினம் கொல்லக்கூடாதுன்னு சொல்றாங்க? சினம் என்னும் சேர்ந்தாரை கொள்ளி இனம் என்னும் ஏமப்புனையை சுடும் வள்ளுவர். இதுல முதல்ல அவங்களை கெடுக்கும் அல்லது கொல்லும் அவங்களுடைய சேர்ந்த இனம் என்னும் ஏமப்புனை ஒரு தெப்பம் போல் கடத்தக்கூடியது. யார் யாருக்கெல்லாம் கோபம் இருக்குதோ அந்த சந்ததிகளுக்கு சுலபமா கோபம் போகும். சரி, இது கோபத்தினால் நமக்கு நன்மையா தீமையா? எத்தனையோ காலம் ஆராய்ச்சி செய்தவர்கள் அத்துணை பேரும் சொல்லக்கூடிய ஒரே கருத்து, இந்த சினம் தேவையில்லை, ஏன்னா சினத்தினால் ஒரு நன்மையும் இல்லை அப்படின்னு தான் சொல்றாங்க. ஏன்னா இது நமக்கு எல்லாத்துக்குமே தெரியும். அது என்ன சினம் என்பது என்னன்னு எனக்கு தெரியாதுன்னு யாருமே சொல்ல முடியாது. எல்லாத்துக்கும் சினம் என்றால் என்ன அப்படிங்கிறது தெரியும். அப்ப என்ன இது எது எதெல்லாம் பண்ணுது? வள்ளுவர்ல இருந்து எத்தனையோ ஞானிகள் சொல்லியிருந்தாலும் vethathiri maharishi அவர்கள் கொஞ்சம் விளக்கமா நமக்கு சொல்றார். சினம் என்பது என்ன பண்ணும்? இது விலங்கின குணம். எது? ஒரு மனிதன் கோபப்பட்டால் என்னென்ன செய்யறான்? கடிப்பான், கிள்ளுவான், நகத்துல பிராண்டுவான், எல்லா வேலையும் நடக்கும். இந்த சினம் முடிஞ்ச பிற்பாடு ஏன் இப்படி பண்ண, என்னமோ கோபம் வந்துருச்சு அப்படிம்பாங்க. செல்போன் உடைச்சவங்க எத்தனை பேரு, டிவி உடைச்சவங்க எத்தனை பேரு, கோபத்துல கொலை செய்தவர்கள் எத்தனை பேரு, கணக்கு போட்டு பாருங்க. அப்புறம் வருத்தப்படுறாங்க இல்லையா? அப்ப இந்த சினம் நமக்கு தேவையான ஒரு கேள்வி போட்டு பாருங்க. இது என்னென்னலாம் நமக்கு லாபம், வெகுளாமை நமக்கு என்ன லாபம்? சினம் வந்தால் உள்ள உடலிலே ஓடிக்கொண்டிருக்கிற உயிரின் சுழற்சி வேகம் அதிகரிக்கும். அப்ப உடலை விட்டு உயிர் துகள்கள் உடல் முழுவதும் எல்லா பக்கத்திலும் வெளியே வெளியேறிடும்.
வெளியே போகும் பொழுது அப்படி போகுமே வெளியே, உள்ளுக்கு வரும் பொழுது அதே மாதிரி வராது. பலூன்ல எப்படி காத்து ஒரு பக்கம் திறந்து விட்டோம்னா போகும், எல்லா பக்கமும் இருந்து வராது. அதுபோல இந்த உயிர் விரயம், ஒரு மனிதன் ஒரு முறை கோபப்பட்டால் அவன் இழந்த உயிரை மீண்டும் சரி செய்து கொள்வதற்கு இரண்டு நாட்களோ மூன்று நாட்களோ ஆகும். அப்ப அந்த உடல் இயங்கக்கூடிய உயிரின் இயக்கம் சீராக இருக்காது. ஒண்ணு. ரெண்டாவது மனநலம் அப்படின்னு சொல்லலாம். மனம் மனம் என்பது என்ன சொல்லலாம்? உள்ளுக்குள்ள கோபம் வந்துருச்சு அல்லது கோபமா இருக்குன்னு, கோ நீங்க யார் மேல கோபப்படுறீங்களோ அவங்க நினைக்கிறீங்க உடல் சந்தோஷமா இருக்கு. ஒரு ஞானியோ இறை தரிசனம் ஆகும் பொழுது நம்ம உடல் எப்படி இருக்கு? அதே ஒரு எரிச்சலான மனிதனை நாம் நினைச்சோம்னா உள்ளுக்குள்ள ரசாயனங்கள் மாற்றமடையும். ரசாயனங்கள் மாற்றமடையுது. இயல்பாக உடலில் செய்து கொண்டிருக்கக்கூடிய வேலையை காப்பு சுரப்பிக்காக ரசாயனத்தை தயார் பண்ணிவிட்டா இயல்பாக நடக்க வேண்டிய ரசாயனங்கள் சுரக்காது, குறைஞ்சிட்டு போகும். ஒரு நாள் ரெண்டு நாள்னா மீண்டும் இந்த உடல் சரி செய்து கொள்ளும். அதுக்கு நம்ம சொல்றோம் இம்யூனிட்டி. இந்த இம்யூனிட்டி சீர் பண்ணிக்கிட்டே வந்துடும். இதெல்லாம் ஒரு முப்பது நாற்பது வயது வரைக்கும் இந்த உடல் தாங்கிக்குது. நாற்பது வயதுக்கு மேல நாம் சொல்ற நோய்கள் என்ன, பிபி, கொலஸ்ட்ரால், ஹார்ட்ல உள்ளுக்குள்ள வால்வுல அடைப்பு ஏற்படுத்துறது, உடல் சுருக்கம், தோல் சுருக்கமாகிறது, மைண்ட மனநலத்துல பாதிப்பு. ஆத்திரக்காரனுக்கு புத்தி மட்டும்னு சொல்லுவோம். அறிவோடு செய்யக்கூடிய வேலையை நாம் செய்ய முடியாத போகும். இதெல்லாம் மனதுக்கு ஏற்படுற சீர்கேடு. நட்புக்கு உடல் நலத்துக்கும் சொல்லலாம். இந்த உடல் ஒவ்வொரு செல்களும் நூத்தி இருபது ட்ரில்லியன் செல்களால் ஆக்கப்பட்டிருக்கிறது. நூத்தி இருபது ட்ரில்லியன் செல்கள்ல நாளொன்றுக்கு சுமாராக பத்து கோடி செல்கள் அழிந்து கொண்டே இருக்கிறது. இந்த பத்து கோடி செல்களும் புதுப்பிக்கப்பட வேண்டும். அப்ப எந்த செல்லுக்கு ஆற்றலை ஊட்ட வேண்டும்? அப்படி ஊட்டி அந்த செல்லை எடுத்துட்டு இன்னொரு செல்லை அந்த இடத்துல உற்பத்தி பண்ணணும். இதுக்கான சக்தியை உடல்ல இருக்கிறது தான் கொடுத்தாகணும். ஆனால் கோபப்படும் பொழுது இதுல பாதி வேலை நடக்காது.
அப்ப என்ன ஆகும்? செல்கள் தேக்க முடியும். எங்கெங்கெல்லாம் தேக்கமாகுதோ அந்த பக்கத்தில் இருக்கிற செல்லு இதை உடைச்சு தேவையான சக்தியை எடுத்துக்கும். இந்த கேன்சருக்கு என்ன வழின்னு கண்டுபிடிக்க முடியாது சொல்றாங்களே, இந்த டெத்து செல்ஸை அதால கிளியர் பண்ண முடியாது. ஏன் கிளியர் பண்ண முடியலன்னா அதுக்கான எனர்ஜி இல்லாத போகுது. எனர்ஜி கிடைக்காத பொழுது அந்த டெத்து செல்களை அழித்து அந்த செல்கள் உருவாக்கி கொள்ளும். இது தாவரங்கள் செய்யற வேலை, மண்ணில் இருக்கிற சக்தி எடுத்துக்கொள்வது போல. இண்டிவிஜுவலா அது வளர ஆரம்பிச்சுட்டு அது கேன்சர்னு சொல்றோம். அப்ப சினம் ஒரு நாள் கோபம் வந்தா கேன்சர் வருமா அப்படின்னு கேட்கக்கூடாது. வருவதற்கான வாய்ப்பை நம்ம கிரியேட் பண்ணி கொடுக்கிறோம். அப்போ உடல் நலத்தில் அணு அடுக்கு சீர்மை, இவ்வளவு செல்கள் ஒரு பத்து கோடி செல்கள் புதுப்பிக்க வேண்டிய இடத்துல அஞ்சு கோடி செல்கள் புதுப்பிக்கப்பட்டு ஐந்து கோடி செல்கள் உடலுக்குள் தேக்கம் வருமானால் கழிவுகள் சரியா வெளியே போகாது. அப்ப இது கோபத்தினால் உடலுக்கு உயிர் வளம் குறைந்து போகிறது. மனம் என்பது அறிவாட்சி தரத்தோடு நடக்க வேண்டிய செயல் அங்க நடக்காது. அப்ப மனம் எப்படி இருக்கும்? நினைச்சீங்கன்னா போதும், எதிரி நினைச்சா போதும், எரிய ஆரம்பிச்சு உள்ளுக்க ரசாயன மாற்றங்கள் மாறிக்கிட்டே இருக்கும். மனம் என்பது ஆற்றல், எனர்ஜி, சக்தி, உயிரிலிருந்து வரக்கூடிய படர்க்கை நிலை, சீவகாந்தம், எப்படி வேணாலும் பேர் வச்சுக்கோங்க, உங்களுக்கு எப்படி தெரியுதோ அப்படி வச்சுக்கோங்க. அப்ப இந்த சக்தி இழப்பு உடலுக்குள் அணுடுக்கு சீர்மையும் செல்களின் அடுக்கு சீர்மையும் மூளை செல்களுடைய என்ன அந்த அலைநீளத்துக்கு போகும் பொழுது என்ன பதிவு ஏற்படுத்தியிருக்குமோ அப்ப விலங்கு குணம் நம்மகிட்ட வெளிப்பட்டுருது. விலங்கிலிருந்து மனிதனாக மாறுவதற்கு இத்தனை கோடி ஆண்டு ஆகுது. ஆனா கோவப்பட்டா ஒரு வினாடியில நாம் விலங்கா மாறிக்கும். ஸோ இது தேவையான்னு யோசிக்கிறோம். நான்காவது நட்பு நலம் அப்படின்னு சொல்லுவோம். நம்ம யார் யாரெல்லாம் நமக்கு உதவி செய்யறாங்களோ, யார் மேல நமக்கு கோபம் வருது? நமக்காகவே உதவிட்டு இருக்காங்க. காலையில இருந்து மாலை வரைக்கும் கணக்கு போடுங்க. நமக்கு நல்லது செய்யறவங்க மேலதான் நமக்கு கோபம் வரும். படிக்கிற காலத்துல ஆசிரியர் பெருமக்கள், தாய் தந்தை கிட்ட, சகோதர சகோதரி கிட்ட அன்னாடும் பேப்பர் போடுறாங்க, ஒரு நாள் லேட்டா போச்சு, பால் கொண்டு வர்றாங்க, ஒரு நாள் டிலே ஆகி போச்சு, எவ்வளவு கோபம் கொள்றோம். முன்னூத்தி இருபத்தி ஐந்து நாள்ல மழையின் காரணமாகவோ அல்லது அவங்களுடைய உடல்நல கார குறைபாடு காரணமாகவோ ஒரு பத்து நாள் ஒரு பால் பாக்கெட்டு போறவன் லேட்டா வந்திருப்பான், என்ன கடிஞ்சிருப்பான் அவனை. ஆனால் முன்னூத்தி ஐம்பது நாள் அவன் சரியான நேரத்துல போட்டான்னு ஒரு நாள் நன்றி சொல்லியிருப்போமா?
அப்ப அவங்களை கோவிச்சுக்கிறதுக்கு நமக்கு என்ன உரிமை இருக்கு? ஏதோ ஒரு காரணம், ஏன் அவங்கள முடிக்க முடியல? அப்ப இந்த சினத்தை என்ன பண்றது அப்படின்னா பொறுமை காத்து கொள்ளுங்கள் அப்படிங்கிறார் மகரிஷி. பொறுமையோடு இருக்க பழகுங்கள். எப்ப பொறுமையாக்குறது? கோபம் வந்த ஒரு படா இல்லை, அதுக்கு முன்னாடியே. எப்படி ஆத்துல வெள்ளம் வரும் பொழுது அதை தடுக்குன்னு நினைச்சு அந்த வெள்ளத்தை நம்ம பாசனத்துக்கு பயன்படுத்தினா இந்த டேம் கட்டுற வேலையை எப்ப வெள்ளம் இல்லாத காலத்துல நம்ம சரி பண்ணி வைக்கணும். வெள்ளம் வந்த நேரத்துல போய் கட்டின முடியாது. அது போல சினம் வரும் நேரத்துல போய் நம்ம போய் அணை கட்டலான்னு போனீங்கன்னா நிக்காது. பல பேர் சொல்லுவாங்க, ஒண்ணு ரெண்டு மூணு என்னங்க, வாயை மூடிக்கிட்டு இருங்க, எதுவும் நடக்காது. அதுக்கு ஒரு பயிற்சி முறை தேவை. யார் யார் மேல வருது, அமைதியா இருக்கிற பொழுது கோபத்துல எந்த முடிவும் எடுக்காதீங்க. அமைதியா இருக்கும் பொழுது ஒரு ஒரு அமைதியான இடத்துல உட்காந்து யார் யார் பேர்லாம் கோவப்பட்டிருக்குன்னு பாருங்க. ஒரு பத்து பேத்துக்கு மேல இருக்காது. நமக்கு உலக உலகத்துல இருக்கிற ஒசாமா பின் லேடன் மேலேயோ, இறந்து போன ஸ்டாலின் மேலேயோ, அல்லது உலகையே வென்ற நெப்போலியன் மேலேயோ, இப்ப இருக்கிற ட்ரம்ப் மேலேயோ நமக்கு கோபம் வர்றதில்லை. நமக்காகவே நன்மை பயக்கும் ஆளுங்களை தான் வந்திருக்கு. அப்ப கோபம் வர்ற ஒரு பத்து பேர் எழுதிக்கிறோம். எவ்வளவு போனாலும் பத்து பேத்துக்கு மேல போகாது. இந்த பத்து பேர் நமக்கு செய்த நன்மைகள் என்னன்னு கொஞ்சம் யோசனை பண்ணி பார்த்தா நன்மை தான் அதிகமா இருக்கும். ஏதோ ஒரு நேரத்துல கொஞ்சோண்டு கெடுதல் இருக்கலாம். அதாவது அதாவது அதனுடைய நேரத்துல தாக்கம் நமக்கு என்ன தப்பா இருக்கலாம். சோ இப்ப இந்த சினம் கொள்வது இந்த சினத்துக்கான பொறுப்பு அப்படின்னு பாருங்க. தொண்ணூறு சதவிகிதம் எதிராளியில் இருந்தாலும் அது யாரா இருக்கலாம், கணவன் மனைவி, அப்பா அம்மா, ஆசிரியர் பெருமக்கள், பைக் ஓட்டும் பொழுது டிராஃபிக்ல டிராபிக்ல யார் மேலேயே கோவப்படுறமே, நல்லா யோசனை பண்ணா ஒருவேளை தொண்ணூறு சதவீதம் அவங்க மேலேயே தப்பா இருக்கட்டும், ஒரு பத்து சதவிகிதம் நம்ம பேர்லயும் இருந்தே தீரும். எங்கெல்லாம் சினம் வருதோ ஒரு பத்து சதவிகிதம் நம்ம மேலேயும் கோபம் இருக்கும். இந்த பத்து சதவிகித கோபத்தை தவிர்த்து விட்டால் ஒருவர் பொறை இருவர் நட்புமா. யாரோ ஒருத்தர் விட்டு தானே ஆகணும். யார் விட்டு கொடுப்பது? கணவன் மனைவிக்குள்ள சண்டை வந்துட்டா யார் விட்டு கொடுப்பது? சுலபமான வழி, கோவிச்சுட்டு கோவிச்சுட்டு ரெண்டு பேருக்கும் ஒரு பாலத்தை கட்டுறதை விட்டு ரெண்டு பேர்த்துக்கும் தடுப்பு சோறு எழுப்புனா அப்ப யார் விட்டு கொடுப்பது அல்லது யார் பொறுமை காப்பது? அறிவுள்ளவங்க காத்துருவாங்க. அமைதியா இருந்தால் அறிவு பிறக்கும். இப்ப யாருக்கெல்லாம் அறிவு இருக்குன்னு நினைக்கிறோமோ அவங்க விட்டு கொடுத்துட்டு போலாமே. ரெண்டாவது, என் பங்கை நான் குறைக்கலாமே. சினம் வரும் பொழுது என் பங்கை பார்த்து பார்த்து இந்த சினத்தினால் வரும் கேடையும் நம்ம கலைஞ்சு ஒரு முடிச்சு போட்டு அது எழும்பொழுதே தவிர்க்கிற விதமாக ஒரு ஃபாலோ பண்ணிட்டோமா அது இல்லாமல் போகும். இந்த மாதிரி பயிற்சி முறைகளை vethathiri maharishi நமக்கு வழங்கியிருக்காங்க. வெகுளாமை, சினம் கொல்லாமை, சினம் வேண்டாம் அப்படிங்கிற பார்ல கொடுக்குறாங்க. அப்ப நம்ம பங்குக்கு இருக்க வேண்டிய ஒரு சின்ன ஒரு பெரிய அணுகுண்டா இருந்தாலும் அது திரியில கொஞ்சோண்டு நெருப்பு வச்சுட்டு வச்சுங்கன்னா சொல்ல கொஞ்சோண்டு தான் நெருப்பு வச்சுட்டுன்னு அது அணுகுண்டுன்னு தெரியாத வச்சிடும். பல நேரங்கள்ல இதான் நமக்கு பாதகமா இருக்கு. அப்ப ஒவ்வொருத்தரும் செய்யற நன்மைகளை நம்ம ஆராய்ஞ்சு பார்த்துட்டோம்னா சினத்தை நம்மளால் எளிமையாக பொறுமையாக மாற்றிக்கொள்ள முடியும். சினத்தை பொறுமையாக மாற்றிக்கொள்ளக்கூடிய வல்லமை நம்மகிட்ட இருக்கு. சார், நான் பிசினஸ்ல இருக்கேன், யாரும் என் பேச்ச கேட்க மாட்டாங்க. நடிப்பு சினம் அப்படிங்கிறார் maharishi. நீ நடிச்சுக்குங்க. என்ன மாதிரி நடிக்கிறது? சினிமா கதாநாயகனும் அங்க வில்லனை அடிச்சுக்கிறாங்க. நாம எப்படி பாக்குறோம்? உண்மையாகவே சண்டை நடக்குதுன்னு பாக்குறோம். ஆனா உண்மையா சண்டை பண்ணிக்கிறாங்களா? இல்ல. அதனால கண்டிப்பு சரி, சினம் வேண்டாம். நீங்க நீங்க கண்டிக்கிறது நீங்க கோபம் போல நடிப்பு சினத்தை காட்டிக்குங்கிறார். உள்ளுக்குள்ள கோபம் இருக்கக்கூடாது. ஆனால் கோபப்பட்ட மாதிரி காமிச்சா அந்த காரியம் ஆகும் என்றால் நீங்க செஞ்சுக்குங்க. அப்ப நம்ம கிட்ட சினம் இல்லை, அறிவு தாங்க வேலை செய்யும். சினம் இல்லாத நிலை சினம் போல காமிக்கிறோம். அறிவின் முழுமையில நாம் நின்று செய்யறோம். சோ இதுக்கு maharishi நமக்கு அளவு பண்றாங்க. சினம் ஒருத்தரோட நின்று போகுமா? நிறைய இடத்துல பாருங்க. ஒரு பஸ் பஸ்ல பிக் பாக்கெட் அடிச்சுட்டான். அவனை யாரோ நாலு பேர் பிடிச்சி அடிச்சிட்டு இருக்காங்க. நாமளும் நாங்க நின்று வேடிக்கை பார்த்துட்டு இருக்கோம். சம்பந்தமே இல்லாத அங்கிருந்து ஓடியாருவோம். குறுக்கு பொந்து இவனும் கூட்டத்துல அவனை அடிப்பான். அவனை ஏன்டா அடிச்சேன்னு கேட்டு பாருங்க. எல்லாரும் அடிச்சாங்க, நானும் அடிச்சேன். அதுல என்ன ஒரு தத்துவம் இருக்குன்னா, அந்த நபர்களை சுற்றி அது போன்ற காந்தப்புலம் அமைந்து விடுகிறது. கோபமான காந்தப்புலம் அமைந்து விடுகிறது. இந்த கோபமான காந்தப்புலத்திற்குள் அதுக்கெல்லாம் யாரு ஈல்டாகிறாங்களோ அவங்களுக்கு கோபம் தானா வந்துடும். அவங்களுக்கு அந்த செய்திக்கு சம்பந்தமே இல்லைனாலும் கோபம் வரும். அது போல இந்த குடும்பத்துக்குள்ள கணவன் மனைவிக்குள்ள பிரச்சனை இருந்தா குழந்தைக்கு அடி விழும், அல்லது பாத்திரங்கள் உருளும். அப்ப இதை என்ன பண்ணலாம்? யாராவது ஒருத்தர் முன்னாடி செஞ்சுதான் ஆகணும். சினம் இல்லாமல் அமைதி காத்தால் எப்படி சினம் ஒருவரை தூண்டுகிறதோ அதுபோல் ஒருவர் அமைதி மற்றவரை அமைதிப்படுத்தும். அமைதியா இருக்கிறதுக்கு என்ன வழி? பொருள் சம்பாதிக்கிறதுக்கு, பெரிய ஆடம்பரமாக வாழ்வதற்கு எல்லாம் நமக்கு தெரியுது. மனமே அமைதியாக இரு அப்படின்னு சொன்னா கேக்குதா? இது கேட்காது. ஏன்னா மனம் என்றால் என்னன்னு தெரிஞ்சாதானே. இப்ப மனம் என்கிற அறிவையும் vethathiri maharishi ரொம்ப எளிமையாக கருமையத்தில் ஏற்பட்ட பதிவு பல கோடி தலைமுறைகளாக கடத்தப்பட்டு இன்று வரைக்கும் அது வைத்திருக்கிறது. அந்த அலை நீளத்தில் பீட்டா ஆல்பா டீட்டா டெல்டான்னு சொல்றோம். பீட்டா ஆல்பா பதினாலு அலைச்சூழலுக்கு மேல புறமனம், பதினஞ்சு பதினாறு பதினேழுன்னு போக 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 இந்த இந்த அலை நீளம் அதிகமாக அதிகரிக்க அதிகரிக்க நம்ம கிட்ட உணர்ச்சி வயப்பட்ட நிலைதான் இருக்கும். ஒரு இருபத்தஞ்சு தொட்டுட்டா அது கோபமா காமி, இந்த உடலை அப்படியே இயக்கி தரும். அப்ப நாம் மட்டும் அப்படி இருந்தா போதுமா? அப்ப அந்த குடும்பமே அமைதி ஆகிறதுக்கு என்ன வழி? அப்ப ஒரு முதல்ல தனி மனிதன் அமைதிப்படுத்தி கொண்டால் ஒரு குடும்பத்துக்குள் கணவனோ மனைவியோ குழந்தைகளோ யாராவது ஒருத்தர் அமைதியா இருந்தா கோபம் வந்தாலும் அவங்களை அமைதிப்படுத்திடும். அந்த ஒரு நபர் யார்? நீங்கள் குடும்பத்துக்குள் இருந்தால் அந்த ஒரு நபர் பொறுமை காக்க வேண்டிய நபர் யார்? சார் அவங்க நம்ம இழிச்சாயின்னு நினைப்பாங்க, நம்மளை கேவலமா நினைக்கிறாங்க, ஒருத்தர் நம்மளை உசுப்பேத்தி விடுவாங்க. என்ன செய்தாலும் சினத்தினால் ஒரு நன்மையும் கிடையாது. உடல் நலம் மோசமாக பாதிக்கப்படுது. இப்ப நல்லாவே இருந்தாலும் பிற்காலத்தில் வரக்கூடிய நோய்கள் அனைத்திற்கும் இந்த உணர்ச்சி வயப்பட்ட நிலையே காரணமாக இருக்கிறது. டென்ஷன், கண் எரிச்சல், வயிற்று அல்சர், ஏராளமான சொல்லலாம். இந்த மாதிரி நோய்கள் வருவதற்கு, உடல்நலம் பாதிப்பதற்கு சினம் காரணமாக இருக்கிறது.
உயிர் வளம், உயிர் தான் அந்த உடலை அத்தனையும் இயக்குது. செத்துட்டா ஒண்ணுமே இயங்காது, எந்த புலனும் தெரியாது. உடல் இயக்க மன இயக்க நிகழ்ச்சிகள் பாதிக்கப்படும், சோர்வாகப்படும். நல்லா பாருங்க, சண்டை போடுற இடத்துல ரெண்டு பேர் கத்திக்கிட்டு இருக்கான்னு சண்டையை வேடிக்கை பார்க்க போலான்னு போனா சண்டை போட்டு ரெண்டு பேரும் மூளைக்கு ஒருத்தனா உட்காந்துருப்பான், குத்துக்கால் போட்டு. இது எங்க போனா, எந்த உலகத்துல எந்த மூலையில போனாலும் பார்க்க. ஏன் சண்டை போடலையான்னு பார்த்தா அவனுக்கு எனர்ஜி போயிட்டுது, உயிர் போயிட்டுது. அதனால எந்திரிச்சு சண்டை போட முடியாது. முதல்ல போட்ட ஆக்ரோஷம்லாம் இல்லை. வயிற்றுல புளிய கரைக்கும், கை கால் நடுங்கும், நா குளறும், இதெல்லாம் நமக்கு தெரியாதே இல்லை. ஆனாலும் நமக்கு வந்துகிட்டே இருக்கே. அது அப்ப விலங்கின குணம் என்னிடம் வெளிப்படுகிறது, கர்மயத்திலிருந்து இது வெளிப்படுகிறது, இது தேவையில்லை, என் உடல் நலத்தை கெடுக்கிறது, மனவளத்தை கெடுக்கிறது, அறிவு நுட்பத்தை பாதிக்கிறது என்கிற அறிவு நமக்கு முதல்ல வரும். ரெண்டாவது உயிர் வளம், மனவளம், மனதை பாதிக்குது. நல்லது செய்ய வந்துட்டு ஏன் நம்ம அந்த கெட்டது பக்கம் போய் நிக்கணும்? யார் தூண்டி விட்டாலும் ஏ அவங்க என்னவோ இருந்துட்டு போறாங்க. நிறைய பேர் கேட்பாங்க, அவன் நான் சும்மா தாங்க இருந்தேன், அவர் வந்து என்னை தூண்டி என்னை தான் பேச வச்சுட்டாரு. இருக்கட்டுமே, நீங்கள் பெட்ரோலா தண்ணீரா? பெட்ரோல்னா கொஞ்சம் தீக்கச்சி கழிச்சு உங்க பக்கத்துல காமிக்காட்டியுமே நீங்க புடிச்சுக்குவீங்க. அப்போ உங்களுக்கு தெரியும், நான் இந்த சினம் கொள்வதில் நான் பெட்ரோல் போல் இயங்குகிறேன். இந்த நீர்ல பத்த வைங்க, என்ன பண்ணும்? அந்த தீக்குச்சியை சேர்த்தி அவைக்கும். அப்ப நீங்க பொறுமையாக இருந்தா மற்றவர்கள் யார் கோவப்படுறாங்களோ அவங்கள நம்ம வந்து சமாதானப்படுத்த முடியும். ஒரு முறை முதல் முறையாக மனவளக்கலையில வந்தோம். அப்ப க டயலிங் போன் இருந்தது. ரிங் ஆச்சுன்னு எடுத்து, இப்ப மாரி யாரு பேசுறாங்கன்னு தெரியாது, அவங்க பேசுனாதான் தெரியும். ரிங்கன்னு ஆயிடுது, அளவுக்கு ஒரு வாழ்க வளமுடன். இந்த பக்கம் ஃபோன் கட் ஆயிடுச்சு. அப்புறம் ஆபீஸுக்கு போன அப்புறம் நீங்க உங்களுக்கு ஒரு ஃபோன் வந்தது அப்படின்னாங்க. ஆமா தெரியல, வந்தது கட் ஆயிடுச்சு, என்னன்னு தெரியல, நான் தான் பண்ணேன்னா. என்ன பண்ணு, ஏன் கட் பண்ணிட்டீங்கன்னு. நீங்க என்னமோ சொன்னீங்க, என்னமோ வாழ்க வளமுடன் என்னமோ சொன்னீங்க, உங்க மேல டக்குன்னு என்னமோ அதை திட்டுனு தான் என்ன போனை எடுத்தேன், ஆனா உங்களை திட்டவே தோணல, டக்குன்னு வச்சுட்டேன், எனக்கு என்ன பண்றதுன்னு தெரியல. அப்போ ஒரு சொல், valga valamudan என்கிற ஒரு சொல், நான் உளப்பூர்வமா சொன்னேன்னா கூட தெரியாது, அளவுக்கு பதில் valga valamudan சொன்னேன். அது மாற்ற முடியுமானால் ஏன் இந்த உலகத்தை மாற்ற முடியாது? அப்ப எல்லாரும் சினம் கொண்டாங்கன்னா எவ்வளவு பேரு தெரியாது. நாம் கொட்டுகிறது இந்த சினம் என்கிற குப்பை சமுதாய குப்பையாக மாறிப்போகும். வான்காந்த களத்தை தூய்மையா வச்சிருக்க உதவாது.
நமக்கு அதுக்கான விளைவு வந்தே தீரும். நீங்க சினத்தினால் ஒரு காரியம் செய்யலைனாலும் இந்த சினத்தை எடுத்துட்டு போய் அவங்க செய்யற செயலின் விளைவுகள் நமக்கு வந்தே தீரும். இந்த இந்த அறிவு நுட்பம் நல்ல ஞானிகளுக்கு எல்லாமே கிடைச்சிருக்கு. அதனால வேண்டாம் வேண்டாம் வேண்டாங்கிறாங்க. அதை வேண்டாம்னு சொல்றதை வெகுளாமை அப்படின்னு ஒரு வார்த்தையில வெகுளாமை வேண்டும் அப்படின்னு போடுறாங்க. நெகட்டிவ் சைடு போறதை விட. மூணாவது, குடும்பத்துக்கு ஒருத்தர் கோபம் வந்தா அது தொடர் சங்கிலி. யாரால அவங்க வந்து அவங்க வந்து என்ன பண்ணாங்க, தீங்கு மறைமுகமாக தீங்கு செய்யும் எண்ணம் உள்ளவர்களாக மாறி நிற்பார்கள். அதனால மறைமுகமாக நீங்க குடும்பத்துல வலுவா இருந்தீங்கன்னா மனைவி வீட்டுல அங்க உள்ளுக்கு பாத்திர பண்டவங்களை உருட்டுவாங்க. கேட்டா எனக்கு ஒண்ணும் தெரியாத மாதிரி சொல்லுவாங்க. குழந்தைகள் பாடத்துல கவனிக்காது. எங்க சொந்த அனுபவம், என்னுடைய சகோதரியுடைய புள்ள, நாங்க சின்னதா இருக்கும் பொழுது, அது சின்ன புள்ள, ஒரு ஏழு வயசுதான் இருக்கும். சண்டை போட்டுட்டா ஒண்ணுமே பேச மாட்டான், அசையாம இருப்பான். என்ன அப்புறம் கோபத்துல போய் கைப்பிடி உப்பு அள்ளி குழம்புல போட்டு போயிடும். சாப்பிடும் பொழுது ஐயேன்னு துப்புறம் பாருங்க. குழம்பு வச்சவங்களை சண்டை போட்ட பொழுது அவன் சந்தோஷமா சிரிச்சுட்டு போயிருப்பான். ஏதோ சினிமாவில சொல்லுவாங்க, இப்ப குழு குழுன்னு இருக்குமே. மறைமுகமாக சில சமயம் பெட்ஷீட்ல வாழைப்பழ தோலை வச்சு தேய்ச்சிட்டு போயிடுவான். நைட்டு படுத்து தூங்கும் பொழுது மூஞ்சியில படும். இது மாரி ஏராளமான குணங்கள் இருக்கு. மறைமுகமாக தீங்கு செய்யறது. நேரடியாக அவங்களால நம்மளை எதுக்கவே முடியாது. நாம் நினைச்சிட்டு இருக்கோம், அவங்க பயந்துகிட்டு இருக்கணும். இது குடும்ப உறவுக்குள்ளே வருதுன்னு பாருங்க, என்னென்ன பண்றாங்க. பொருள் விரையப்படுத்திடுவாங்க, நமக்கு தெரியவே தெரியாது. பாடத்துல கேட்டு பாடம் படிக்க மாட்டாங்க. சோ மறைமுகமாக தீங்கு செய்யும் எல்லாம் உள்ளவராக மாறி விடுவார்கள். சோ அதை தவிர்க்கணும்னா வேணாமா, எங்கேயோ இருக்கவங்களை விடுங்க, நம்ம குடும்பத்துக்குள்ள. அதே போல சமுதாயத்துல நீங்க ஒரு ஆபீசஸ்ல மேனேஜரா இருக்கிறீங்க, தப்பு தான், திட்டிட்டீங்க, அவனுக்கு வேற விதமா கோபம் வருது, எதிர்த்து நிக்க முடியல, ஏதாவது பொருளை கெடுத்துட்டு போயிடுவாங்க. எனக்கு தெரிஞ்ச ஒரு நபர் ஒரு டிராக்டர் கம்பெனில இருந்தாரு. மோல்டு செய்யற இதுல ஐ ஐ ஐஐடியில படிச்சுட்டு மோல்டு செய்யற வேலையில இருந்தார். அந்த மோல்டு உருவாகும் பொழுது கொஞ்சோண்டு சாம்பல் அள்ளி போட்டுருவாங்க. அது என்ன ஆகுன்னா, அந்த மோல்டு, ஒரு டிராக்டர் மோல்டு அப்படின்னா அது ஒரு பெரிய ஒரு மோல்டு, கிட்டத்தட்ட ஒரு நாலு அடிக்கு மூணு அடி அந்த மோல்டை வீல் உக்காடுறதுக்கான மோல்டு அது. அது ஒரு மாசம் ஓடி அந்த அந்த கிராக் விழுந்துரும், அந்த சாம்பல் விழுந்த இடத்துல கிராக் விழுந்துரும். அந்த ஒரு தொழிலாளி செய்தது அந்த டிராக்டர், யாரு கம்பெனிக்கு லாஸு, யாரு வாங்கிட்டு போனானோ அவனுக்கு லாஸு, அதெல்லாம் எங்க போகும்?
அதெல்லாம் வான்காந்தத்துல கலந்து திருப்பி வந்தே தீரும். அவங்க நல்லாவே இருக்க முடியாது. அப்ப சினம் கொள்பவர்கள் மறைமுகமாக செஞ்சாலும் அதற்கான விளைவுகளை இறை நீதி கொடுத்து கொண்டே இருக்கிறது. சேர்ந்தவரையும் கொள்ளும், அது சுத்தி இருக்கிறவங்களையும் சினம் கொள்ள வைக்கும். அப்ப எந்த விதத்திலேயாவது இது ஒரு தொடர் சங்கிலி, மாறி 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 ஒருத்தருக்கு மாறி அடுத்தவங்களுக்கு கோபம் கொள்ளவருக்கு சைக்கிள், ஒரு சைக்கிள். இவங்களுக்கு கோபம் தீர்ந்ததுன்னா இந்த கோபம் அடுத்தவங்களுக்கு கொண்டு போய் சேர்த்தும். இப்படி ஒரு தொடர் சங்கிலியாக மறுபடியும் யாருக்கிட்ட இருக்கோ ஒரு சுழல் தட்டு விளையாட்டு போல யார் முதல்ல ஆரம்பிச்சாங்களோ அவங்க கிட்டதான் கடைசியா அந்த விளைவை கொண்டாந்து முடிக்குங்கிறார். நிறைய நேர சமயம் நம்ம அனுபவிக்கும் பொழுதுதான் ஏன் இப்ப இந்த பிரச்சனை வந்ததுன்னா, நுட்பமாக ஆராய்ந்தால் இந்த உண்மை நமக்கு புலப்படும். எனவே குடும்ப நலத்திலிருந்து சமுதாய நலனுக்கு, ஒரு தனி மனிதனுக்கே இந்த காந்தப்புலம் அப்படி இருக்குன்னா நினைச்சு பாருங்களேன், ஒரு யாரோ எந்த இடத்துலயோ ஒரு நபருக்கு மத கலவரங்களா உருவாக்குறாங்களே, ஒருத்தருக்கு தான் நடந்தது. ஆனா மத கலவரங்கள் உருவானா நாட்டுல எவ்வளவு பேர் சாகடிக்கப்படுகிறார்கள், எத்தனை பொருள் சேதம் வருது, எல்லாமே அவங்களுக்குள்ள இருக்கிற உள்ளுக்கு இருக்கிற தாக்கத்தை தூண்டி விடக்கூடிய ஒரு சூழல். ஏன்னா நாம நீரா பெட்ரோலா, எனக்கு நீரா இருந்துட்டோம்னா எந்த விதத்திலையும் மற்றவங்களை அணைக்கலாம். அந்த மாதிரி இதெல்லாம் மற்றவங்க நம்மளை பயன்படுத்தி தப்பான வழிக்கு கூட்டு போயிடுவாங்க. ஒரு சின்ன கன நேரத்தில் கொலை பண்ணிட்டு இந்த பதினாலு ஆண்டுகள் சிறையில் இருக்கிறாங்களே, அவனுடைய வாழ்க்கை போச்சு, அவன் கட்டிக்கிட்டவனுடைய வாழ்க்கை போச்சு, குழந்தைகளை காப்பாற்ற வேண்டிய பொறுப்பு இல்லாத போயிட்டுது, சீரழிஞ்சு விடும், அந்த குடும்பமே சீரழிஞ்சிடும் ஒரு நபருடைய கோபத்தினால். எனவே குடும்ப அமைதி கெட்டு போகும், சமுதாய நலன் இந்த மாதிரி ஒரு ஒருவர் போய் செய்யற இது விளைவுகளை தூண்டி தூண்டி ஒரு சமுதாயத்திலே கொடுத்துருவாங்க. அப்ப அது வேண்டுமா? வேண்டாம். சமுதாய சீரழிவுகள் தேவையில்லை. நோய்கள் எல்லா விதமான நோய்க்கும் இந்த சினம் காரணமா இருக்கு. அப்பேற்பட்ட சினத்தை தவிர்ப்பதற்கான பயிற்சி முறைகள் இல்லாமல் சாத்தியமே இல்லை என்பதுதான் மகரிஷி திருப்பி திருப்பி நமக்கு சொல்றாங்க. ஒரு அமைதியான சூழல், இதுக்குதான் தவங்கத்துக்கான குண்டலினி சக்தியை பதினாலு அலைச்சூழலுக்கு கீழே கொண்டு வந்து அறிவுக்கும் உணர்ச்சிக்குமான போராட்டத்தில் அறிவின் பக்கம் நிற்பது என்கிற முடிவெடுத்து இந்த உணர்ச்சி என்னென்னலாம் பிழையா இருக்கு அப்படின்னு நம்ம கணக்கு போட்டால் இந்த உணர்ச்சி வயத்தால் செய்யக்கூடிய பிழை, உணர்ச்சி வயத்தால் செய்யக்கூடிய பிழை நிறைய இருக்கு. அதை நம்ம மாத்தி அமைச்சுக்கணும் என்று முடிவெடுத்து அதிலே நின்று ஜெயிச்சுக்கிறதுக்கு இது மனவளக்கலையில் சேர்ந்தவர்களுக்கு சாத்தியமா இருக்கு. அதனால ஒரு பயிற்சி முறையாக தவத்துக்கு பின்னாடி எண்ணம் ஆராய்தல், ஆசை சிரமத்தில், சினம் சினம் சினத்தை ஒளி, இல்ல சினம் தவிர்த்தல், கவலை ஒழித்தல்னு போறாங்க. சினத்துக்கு கொஞ்சம் அடுத்த கட்டத்துக்கு போனா ஆசைக்கு தடை ஏற்படும் பொழுதெல்லாம் சினம் வருகிறது. அப்ப ஆசையை அறிஞ்சுக்கிட்டா தடையில்லாமல் பார்த்துக்கலாம், இதுதான் நடக்குன்னு தெரிஞ்சுக்கலாம். அப்போ இந்த ஆசைக்கு வந்த தடையை என்ன காரணத்தால ஒண்ணு ஏத்துக்கலாம், அல்லது இன்னும் கொஞ்சம் முயற்சி பண்ணலாம், அவ்வளவுதான். தடையை கோபம் கொள்ற பழைய நிலைக்கு போகாமல் நம்மை மாற்றி அமைத்துக் கொள்வதற்கு ஒரு நல்ல ஏற்பாட்டினை vethathiri maharishi நமக்கு கொடுத்திருக்காங்க. அந்த நிலையில இதை எல்லோருக்கும் கொடுப்பதற்கு, உலகம் முழுவதும் கொண்டு செல்வதற்கான அரிய வாய்ப்பினை ஏற்படுத்தி கொடுத்த வகையில் இதை யாழ் நகரிலிருந்தும் எல்லாருக்கும் எடுத்துக்கொண்டு கொண்டிருக்கக்கூடிய ஒரு அற்புதமான அறிவு திருக்கோயிலை இறக்கி இயக்கி கொண்டிருக்கக்கூடிய அத்துணை அன்பு உள்ளங்களும் அருட்பேராற்றல் கருணையினாலும் அருட்தந்தையின் அருளாசியினாலும் பூரண உடல் நலம், நீள ஆயுள், நிறை செல்வம், உயர் புகழ், மெய்ஞானம் ஓங்கி வாழ்களமுடன் வாழ்த்தி நிறைவு செய்கிறேன். வாழ்களமுடன், வாழ்களமுடன், வாழ்களமுடன்.